உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். 2025 ஆங்கில புத்தாண்டு ஆரம்பிச்சாச்சு. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய அன்பான வாழ்க்கை, உங்க வாழ்க்கையில் எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே திருப்தியாக மன நிறைவாக நடக்கணும்னு சொல்லி நான் எல்லாம் வல்ல இறைவனை மனதார வேண்டிக் கொள்கிறேன். இப்போ ஜனவரி மாத பலனை நாம பேசவிருக்கிறோம் கன்னி ராசிக்காரங்களுக்கோசரம். இதே கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 பலன் எப்படி இருக்கும்னு சொல்லி இதற்கு முன்னாண்ட ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அப்ப இந்த வருடத்தில் வரக்கூடிய குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாமே எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பதிவும் போட்டிருக்கிறோம். அந்த பதிவும் பார்த்துருப்பீங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல திருப்தி கிடைச்சிருக்கும். இப்போ இந்த ஜனவரி மாசத்துல கன்னி ராசிக்காரங்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அதை இப்ப நாம் பார்க்க போறோம். ஜனவரி மாதத்துல கிரகங்களுடைய அடைவு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். கன்னியில கேது பகவான், 4ஆம் இடத்துல புதன் பகவான். ஜனவரி மாசம் 4ஆம் தேதி அங்கே புதன் பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி மாசம் 24ஆம் தேதி அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது மகரத்துக்கு போயிடுறாரு. அதே சமயத்துல ஜனவரி மாசத்துல 15ஆம் தேதி வரைக்கும் சூரியன் அங்க இருப்பாரு. சூரியனும் 16ஆம் தேதி தை மாசம் மகரத்துக்கு போயிடுவார். அது போக கும்பத்துல சனி பகவான், சுக்கிர பகவான், மீனத்துல ராகு பகவான், அது போக ரிஷபத்துல குரு பகவான், செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது கடகத்துல நேச்சமாயி வக்கர கதியிலிருந்து பின்னோக்கி வராரு. அப்ப ஜனவரி 22க்கு எல்லாமே மிதுனத்துக்கு வந்துருவார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரக அடைவுகள். அப்ப இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் யாரு? புதன் பகவான். அந்த புதன் பகவானும் இன்னைக்கு குருவுடைய வீட்டுல இருக்கிறாங்க. ஜனவரி மாசம் 24ஆம் தேதி அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது புதனுடைய வீடு தான். அந்த 10ஆம் இடத்தை உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் புதன் பகவான் அந்த 10ஆம் இடத்தை பார்க்கிறாங்க.
அந்த 10ஆம் இடத்தை இந்த புதன் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தொழில்ல எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே சால்வ் செய்து தொழில்ல படிப்படியாக முன்னேற்ற பாதையில வரக்கூடிய யோகத்தை உங்களுடைய ராசிநாதனே கொடுக்கிறார். அப்போ உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். அந்த தொழில்ல கடந்த காலங்கள்ல நம்ம நல்லா இல்லை, ஒரு வேலை எதிர்பார்க்கிறேன், அந்த வேலை கிடைக்கல அப்படின்னாலும் இப்ப முயற்சி பண்ணுங்க, அந்த வேலை கிடைக்கும். அது போக அந்த வேலையில் இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் தீரும். அந்த வேலையை திறம்பட செய்வீங்க, நல்லா இருப்பீங்க. பிஸ்னஸும் நல்லா செய்வீங்க. அந்த பிஸ்னஸ்ல அதிகம் லாபம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அந்த பிஸ்னஸ் மூலியமாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும். இது வந்து உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால அப்ப அந்த தொழில் ப்ரொஃபஷனல் லைஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும். எந்த ரூபத்திலையுமே நீங்க ஒரு படி கீழே இறங்கிடுவீங்களான்னா கண்டிப்பா இறங்கவே மாட்டீங்க. இது போக வந்து ஒரு சிலர் ஆகப்பட்டது, எனக்கு தொழில் சரியில்லை, எனக்கு தொழில லாஸு, எனக்கு தொழில திருப்தி இல்லை அப்படின்னா ஜாதகத்துல கிரகங்களுடைய அடைவுகள் இந்த கோல்சார பலன்ல நல்லா இருக்குது. அப்ப உங்களுடைய ஜாதகத்துல தான் ஏதாவது கிரகங்கள் நடக்கக்கூடிய தசா புத்திகள் மோசமா இருக்கும், சரியில்லாம இருக்கும். அதனால உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து கொள்வது நல்ல விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை. அப்ப அந்த குடும்ப வாழ்க்கையில இப்ப இந்த கிரகங்களுடைய அடைவு எதிர்பார்த்தோம்னா, இந்த கிரகங்களுடைய அடைவை பார்த்த வரைக்கும் உங்க குடும்பத்துல மனஸ்தாபங்களோ இல்ல மன கஷ்டங்களோ, குடும்பத்துல சங்கடம் சலிப்பு வந்ததை பிரச்சனை வரக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகளோ எதுவுமே அப்படி இல்லை. அப்ப அந்த குடும்பம் ஒற்றுமையாக, சந்தோஷமாக, மன நிறைவாக உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து அடுத்தவங்க பெருமைப்படக்கூடிய அளவுக்கு, பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் அமைஞ்சிருக்குது. அப்ப குடும்பத்துல எந்த ஒரு சலிப்போ சங்கடமோ கண்டிப்பா வராது. அதுபோக இந்த சனி பகவான் 6ஆம் இடத்துல இருப்பது மிகச்சிறந்த யோகம். அந்த சனியோடு சுக்கிரன் இணைந்திருப்பது உங்க வாழ்க்கையில புதிய வாய்ப்புகளுக்கு இடம் கொடுக்கும், புதிய வாய்ப்புகளை தேடி கொடுக்கும். இப்ப நீங்க ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றீங்க, அதுல வந்து திடீர்னு ப்ரமோஷன் கிடைக்கலாம்.
அது போக உங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கலாம். அவங்க மூலியமாக ஒரு பிசினஸ் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கலாம். இல்லை இன்னொரு சிலர் பெரிய மனிதர்களுடைய நட்புனால உங்களுக்கு வேலை கூட ஒரு நல்ல இடத்துல நல்ல பொசிஷன்ல வாங்கி கொடுக்கலாம். அது போக ஒருத்தருக்கு வந்து பிசினஸ் பண்றாங்க, அந்த பிசினஸ்க்கு இப்போ லோன் போட்டாலும் கிடைக்கும். ஒரு நல்ல கடன் இந்த பீரியட்ல கடன் வாங்கி பிசினஸ்ல போட்டு அந்த பிசினஸை இம்ப்ரூவ் பண்றீங்கன்னா இது அட்டகாசமான டைம். இந்த டயத்துல நீங்க வாங்கி போடுங்க, அது இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கு வந்து இந்த சனி பகவானும் சுக்கிர பகவானுடைய இணைவு உங்களுடைய வாழ்க்கையை ஒரு படி உயர்த்தி காட்டும் மொழியோ கண்டிப்பாக கீழே போவதற்கு வாய்ப்பு இல்லை. நல்லா இருக்குது. இது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த புதன் பகவான் நல்லா இருக்கிறதுனால படிப்பு, அந்த எஜுகேஷன், அந்த படிச்சுட்டு அடுத்த லெவலுக்கு போறவங்க, ஒரு ஃபாரின் போறவங்க, சார் இந்தியாவிலேயே வேற ஸ்டேட்டில் ஏதாவது தனக்கு படித்த படிப்புக்குண்டான வேலையோ இல்லை வேற அடுத்த படிப்பு படிப்பதற்குண்டான முயற்சிகளோ தாராளமாக பண்ணலாம். அதுபோக இந்த கன்னிராசியில் உள்ளவங்க இப்போ லோன் போட்டு படிக்கிறதுக்கும் சாதகமான சூழ்நிலை தான். உங்க அப்பா அம்மாவுக்கு உங்களால பெருமை சந்தோஷப்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த பீரியடு. அந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சியும் முடிவும் நல்லா இருக்கும். அதுபோக இந்த கன்னிராசியில் பிறந்த பெண்கள் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பம், கணவர், மக்கள், வெளியில, அது போக அவங்க செய்யக்கூடிய வேலையில ஏதாவது மாற்றங்கள் வருமா, இல்லை குடும்பத்துல ஏதாவது நம்ம செய்யலாமா, அவங்க சம்பாதிக்கக்கூடிய காசை குடும்பத்துல போட்டு அந்த குடும்ப முன்னேற்றத்துக்கு ஏதாவது பண்ணலாமா, இது மாதிரியான நல்ல விதமான திங்கிங்ஸ் தான் வரும். அந்த எண்ணங்கள் மூலியமாக உங்க மேல உங்களுடைய கணவருக்கு நல்ல அபிப்பிராயம் வரும். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல வாழ்க்கை வாழ முடியும். உங்க மக்களுக்கு அவங்களுடைய ஃபியூச்சருக்கு ஏதாவது ஃபிக்ஸட் டெபாசிட் பண்றதோ அது மாதிரி ஏதாவது பண்ற மாதிரி இருந்தாலும் பண்ணலாம். இது எல்லாமே அந்த இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அப்ப அந்த இல்லத்தரசிகள் மேல கணவன்மார்களுக்கு கண்டிப்பாக நல்ல அபிப்பிராயம் இந்த பீரியட்ல வரும். இது போக பார்த்தீங்கன்னா இந்த சீனியர் சிட்டிசன்ஸ், இப்போ இவங்க எல்லாமே இப்போ அவங்களுக்கு டைம் எப்படி இருக்கு அப்படின்னா கடந்த காலத்தை விட இந்த பீரியட்ல ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ சொத்தை விற்காம இருந்தாலும் இந்த பீரியட்ல வித்துரும். அந்த சொத்தை விற்று நம்ம இருக்கக்கூடிய கடனை கட்டிடலாம். மிச்சம் இருக்கக்கூடிய காசை நம்ம மக்களுக்கு பங்கு கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சாலும் அது நடக்கும்.
இல்லை இருக்கக்கூடிய சொத்தையே பிரித்து கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சாலும் நடக்கும். அப்போ இந்த பீரியட்ல சொத்தை விற்கிறக்கோ இல்லை அதை விற்று பணத்தை மக்களுக்கு பங்கி கொடுக்கறக்கோ சொத்தா கொடுக்கறக்கோ உங்களுக்கு ஒரு மன அமைதி, ஒரு மன திருப்தி, ஒரு மன சந்தோஷம் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு அருமையான மாதம் இந்த மாதம். அதுபோக உங்களுக்கு இந்த உடல் ரூபத்தில் ஏதாவது பிணி பீடைகள் வந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக அது மாதிரி பிணியோ பீடைகளோ இல்லை மருத்துவ செலவுகளோ உங்களுக்கு வந்து இந்த மாதத்துல பெருசா வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இப்ப கடந்த காலங்களில் நீங்க மருத்துவம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதத்துல அது குணமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சந்தோஷம் கண்டிப்பா இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். அது போக உங்களுக்கு இந்த 4வது வாரம் அந்த சுக்கிர பகவான் உச்சமடைகிறார் மேனத்துல போய். அப்ப அந்த சுக்கிர பகவான் உச்சமடையும் போது உங்களுடைய தனாதிபதி உங்களுடைய பாக்யாதிபதி உச்சமடையும் போது உங்களுக்கு அந்த சில விஷயங்கள் இந்த வாரம் ஆரம்பத்துல கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி தெரியும். அந்த ஃபர்ஸ்ட் வாரத்தை தாண்டிட்டாவே நல்லா பாஸ் ஆகும். அப்ப அந்த 4வது வாரங்கிறது அந்த என் கார்டு அப்படிங்கிறது சூப்பரா இருக்கும். அப்ப எல்லா முடிவுகளுமே சுபமாக முடியும். நான் இந்த விஷயத்தை ஆரம்பிச்சேன், நல்லபடியாக பண்ணுனேன், இந்த பிசினஸ் பண்ணுனேன், எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சது, இந்த வேலைக்கு போனேன், நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் திருப்தியாக சந்தோஷமாக மன நிறைவாக இருக்கிறது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல கன்னி ராசிக்காரங்க ஒரு நல்ல ஒரு திருப்பு முனையை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த மாசம் நல்லா இருக்கும், நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்துல அந்த லக்னம், அந்த தசை, அந்த புத்தி, அந்த நட்சத்திரம், நீங்க பிறந்த நேரம், இதை வச்சு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஜாதகத்தை அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.